சம்பத் மனம்பேரி வலஸ்முல்ல நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைவதாக இன்று காலை அறிவிக்கப்பட்ட பின்னர் காலை முதல் நீதிமன்ற வளாகத்தில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. அவர் முச்சக்கர வண்டியில் நீதிமன்ற வளாகத்திற்கு இன்று மதியம் வருகை தந்திருந்தார். ஐஸ் போதைப் பொருளை உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கியதாக சந்தேகிக்கப்படும் 2 கொள்கலன்களை துறைமுகத்திலிருந்து வெளியேற்றுவதற்கோ அல்லது மித்தெனியவுக்கு கொண்டு வருவதற்கோ சம்பத் மனம்பேரிக்கு எவ்வித தொடர்பும் இல்லை என அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்தில் இன்று தெரிவித்தனர். மித்தெனிய ஐஸ் போதைப் பொருள் சம்பவம் தொடர்பான வழக்கில் சம்பத் மனம்பேரி இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளதாக வலஸ்முல்ல நீதவான் மல்ஷா குடித்துவக்குவிடம் போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பணியகம் விடயங்களை முன்வைத்தது. சந்தேக நபரை 7 நாட்கள் தடுப்பு காவலில் வைத்து விசாரணை செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த சட்டத்தரணிகள் முதல் சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியின் சகோதரர் தடுப்பு காவலில் சித்திரவதை செய்யப்பட்டமையினால் தமது மனுதாரரை விளக்கமறியலில் வைக்க வேண்டாம் என கோரிக்கை விடுத்தனர். சந்தேக நபருக்கு எவ்வித சித்திரவதையும் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கு தேவையான தகவல்களை பெற நடவடிக்கை எடுத்து வருவதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்தது.
පැමිණිල්ල විසින් ඉල්ලීමක් කැරුවා රැඳවුම් නියෝගයක් ක්‍රියාත්මක කර ගැනීමට.
தடுப்பு காவல் உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கான முறைப்பாடு கோரிக்கை முன்வைக்கப்பட்டது.
දෙවෙනි සැකකරු විසින් අභියාචනාධිකරණයට නඩුවක් ගොනු කරලා තියෙනවා ඒ සම්බන්ධයෙන් ඔහුගේ ආරක්ෂාව තහවුරු කරන්න කියලා.
இரண்டாவது சந்தேக நபரின் பாதுகாப்பினை உறுதி செய்யுமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
ඒ අනුව ඒ ගැන අවධානය යොමු කරලා ඉදිරියට කටයුතු කරන්න කියලා අධිකරණය නියෝග කරා.
அதற்கமைய கவனம் செலுத்தி இது தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு நீதிமன்றத்தில் உத்தரவை பெற்று இரண்டாவது சந்தேக நபரான சம்பத் மனம்பேரியை பொறுப்பேற்றோம்.
දෙවෙනි සැකකරු විදියට සම්පත් මනම් කළා ඉදිරියට කටයුතු කරන්න කියලා අධිකරණය නියෝග කරා. දෙවෙනි සැකකරු විදියට සම්පත් මනම්පේරිව බාරගත්තා.
இதனிடையே சந்தேக நபரான மனம்பேரியை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த சட்டத்தரணியிடமிருந்து அனுமதி பத்திரத்துடன் கூடிய கைத்துப்பாக்கியொன்று கண்டுபிடிக்கப்பட்டது. குறித்த கைத்துப்பாக்கியை தமது பொறுப்பின் கீழ் எடுத்து சட்டத்தரணி நீதிமன்றத்தை விட்டு வெளியேறும் போது கைத்துப்பாக்கியை மீண்டும் கையளித்ததாக போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பில் போலீசாரினால் நீதவானிடம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன.